என் அன்பு பிள்ளைகளே, என்னோடு நீங்கள் பேசும்போது நான் உங்களுக்கு பதில் தருவேன். நீண்ட காலமாய் கேட்டுக்கொண்டிருக்கும் ஜெபங்களுக்கு இன்று பதில் வரும். உங்கள் உபத்திரவம் அது சீக்கிரமாய் நீங்கிவிடும். இவை என்னுடைய வார்த்தை, இதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என் உபத்திரவம் பெரியது, நான் படாத பாடுபட்டுக் கொண்டு இருக்கிறேன். எப்படி மாறப்போகிறது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டு இருக்கிறீர்களா? இதை என் தேவன் எப்படி மறந்து போகிறார் என்று உங்களுக்குள்ளே சிந்தித்துக் கொண்டு இருக்கிறாயா? என் அன்பு பிள்ளையே, நான் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கப் போகிறேன். லேசான உபத்திரவம் அது சீக்கிரம் நீங்கிப் போகும். எத்தனை துன்பங்கள், சோதனைக்கு மேல் சோதனை, துயரங்கள் என் வாழ்வில் அழுத்துகிறது என்று சொல்லி வேதனைப்படுகிறீர்களா? பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் இறங்குவார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நான் உங்களை அபிஷேகம் செய்கிறேன். கடன் பிரச்சனைகளிலும் துன்ப துயரத்திலும் நோயினாலும் சிறைப்பட்டவர்களுக்கு நான் விடுதலை உண்டாக்குவேன். சிலர் சதியில் மாட்டிக்கொண்டு இருப்பவர்களையும் பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களை நான் மீட்டெடுப்பேன். உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காது போகும். இன்று அந்த நாள் வரும். நீங்கள் அநேகருக்கு நற்செய்தி சொல்பவர்களாய் நான் உங்களை மாற்றுவேன். உங்களை பார்த்து அநேக ஆச்சரியப்படுகிற அளவுக்கு நான் உங்களை மாற்றுவேன். இந்த மாதிரி மாற்றம் வரும்போது நீங்கள் அனைவருக்கும் ஆறுதல் சொல்பவர்களாய் மாற்றப்படுவீர்கள். நீங்கள் வேலை இல்லை, கடன் பிரச்சனை, பொருளாதார சிக்கலில் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? ஏன் கலங்குகிறாய்? நான் உங்களை பிறருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பவர் ஆகஸ்ட், பிறருக்கு கடன் கொடுப்பவர் ஆகஸ்ட், பிறர் துன்பம் தீர்ப்பவராக நான் உங்களை மாற்றுவேன். பிறரை நீங்கள் சீர்படுத்தவும் நான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உங்களுக்கு துயரத்துக்கு பதிலாக நான் ஆனந்த தைலத்தை உங்களுக்கு பூசுவேன். நீங்கள் நீதியும் விருட்சமாய் இருப்பீர்கள். நான் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் குடும்பங்களை பழகி பெருக பண்ணுவேன். உங்கள் குடும்ப வாழ்வில் நற்செயல் நடக்கும். நன்மைகள் நடக்கும். வறண்டு இருந்த நிலங்கள், வயல்கள் வயல்வெளியில் செழிப்பாக மாறும். உங்கள் மூலமாக உங்கள் மனைவிக்கும் உங்கள் மனைவி மூலமாக கணவனுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் மாபெரும் அதிசய நடக்கும். ஊக்கத்தோடு ஜெபியுங்கள். இந்த ஜெபம் வேளையில் நீங்கள் தேவ சமூகத்தில் அதிகாலையும் இரவு வேளையும் மன்றாடி மண்டியிட்டு என்னிடம் ஜெபிக்கும் போது தெய்வீக வல்லமை அனுக்கிரகம் வரும். வியாதியினால் என் சமூகத்தில் காத்திருப்பவருக்கு ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரும்.
மனமகிழ்ச்சியாய் இரு. ஏசாயா 61வது அதிகாரம் வசனம் 1. துன்பப்பட்டவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்க என்னை அனுப்பினார். நன்மையே பார்க்காதவர்களுக்கு அவர்கள் பிறருக்கு சுவிசேஷம் சொல்கிறவர்களாய் மாற்றுவேன். பிரிவினையோடு இருந்த தம்பதிகள் குழந்தையின்மையினால் கஷ்டப்படுகிறவர்களுக்கும் கட்டவிழ்க்கப்பட்டு அவர்களுக்கு விடுதலை கொடுப்பேன். பிறர் சதியினாலும் சூழ்ச்சிகளினாலும் கட்டப்பட்டு இருக்கிறவர்களுக்கு கட்டவிழ்க்கப்படும். புதிய ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உங்கள் வாழ்வில் நடக்கும். நீங்கள் பிறருடைய கட்டை அவிழ்ப்பவர்களாய் மாற்றப்படுவீர்கள். என் நாமத்தினால் உங்கள் வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்.